சச்சோ, ரொம்ப வலிக்குது. கையெல்லாம் பாருங்க, கை காட்டு சவந்துருச்சு. நடக்குது மேலே விவசாயம் என்ன நடக்குது?
விவசாயம் வந்து சந்தன மரம்.
சந்தன மரங்களா?
ஆமாம், நிறைய வச்சுருக்காங்க அவங்க.
மேலே சந்தன மரம் இருக்கா? சேஸ். உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Honest. Welcome to capboyvlogs. In this video வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வந்து natham பக்கத்தில் இருக்க கரந்தமலைக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். natham எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ வந்து அந்த கரந்தமலைக்கு போயிட்டு எப்படிலாம் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்ப்போம். லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து அது ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ அதுக்குண்டான வேலை நடந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த கரந்தமலை பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு temple இருக்குது. அதாவது கருப்பண்ண சுவாமி ஐயனான்னு சொல்கிறாங்க, கன்னிமார் தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டெம்பிளுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு வந்து நம்ம வந்து எப்படிலாம் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து காட்டியிருக்கோம். நீங்களும் மறக்காமல் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ இந்த கரந்தமலை பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா வந்து யாரும் வரதில்லை. ஸோ வந்து எப்படி சொல்கிற, மதுரையிலேருந்து வரவங்களுக்கு வந்து பக்கம் தான் 40 கிலோமீட்டர். ஆனால் Trichy யில் ஸோ அவுட்டர்லாம் இருக்கவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். Trichy யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 கிலோமீட்டர் வரும் அந்த கரந்தமலைக்கு. 1.5 ஹவரில் வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த 1.5 ஹவர் 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து இந்த மலை ரீச் ஆகிடலாம். ஸோ சின்னதாக ஒரு டீ பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு டீயை சாப்பிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். சப்போஸ் டவுட்டாக இருந்தால் அங்கங்கே கேட்டுங்க. கேட்டுகிட்டே நீங்கள் வந்து அந்த கரந்தமலைக்கு வாங்க. இந்த பாலத்துக்கு ரைட் எடுத்தீங்கன்னாவே இந்த ரூட் வந்துடும் உங்களுக்கு. இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து நம்ம natham கரந்தமலை ரோடு வந்து ரீச் ஆகிடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த ரோடு தான். இந்த ரோட்டில் இருந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கரந்தமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, கன்னிமார் தீர்த்தம் சொல்லிட்டு. அதுலேருந்து நம்ம வந்து உள்ளே எடுக்கணும். உள்ள எடுத்து ஸ்ட்ரெயிட் ரோடு, வேறு எங்கிட்டுமே போக தேவையில்ல. ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் போனாவே போதும், கரந்தமலை வந்து அந்த டெம்பிளே வந்து ரீச் ஆகிடலாம். ஸோ அங்கேருந்து நம்ம மலைக்கு வந்து எப்படி ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கேரளாவுக்குள்ளே அந்த கொடைக்கானல் அது மட்டும் ஒரு பிளேஸ்க்குள்ளே போகிறாப்புல தான் அந்த ரூட் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் பாருங்கள், லெஃப்ட் சைடும் பாருங்கள், எவ்வளோ பச்சை பச்சைன்னு ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பார்க்கவே என்னமோ ஒரு சொர்க்கத்துக்குள்ளே அந்த ஒரு ஃபீல் தான் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊட்டியில் வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கும்ல, ஸோ அந்த மட்டும் ஒரு செட்டப்பில் இருந்துச்சு இந்த நேச்சர். பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது அவ்வளோ பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லியை வச்சு உங்களுக்கு வந்து படல் மட்டும் பிடிச்சிருந்தாங்க. இந்த ரூட்டை பாருங்களேன், எவ்வளோ ஒரு சின்ன ரோடு தான், ஒரு கார் மட்டும் தான் போகிறாப்புல இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு போகிற வழியெல்லாம். ஒரு 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு பச்சை பச்சைன்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. அதே மட்டும் கூகுள் மேப்பில் போட்டால் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து லொக்கேஷன் காட்டும். நீங்கள் கூகுள் மேப் போட்டு கூட நீங்கள் கண்டிப்பாக ஒன் டைமாவது இந்த கோயில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரைட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்க்கிங் வந்து வச்சுருப்பாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். அந்த கட்டுற பாருங்க. இந்த இதுக்குள்ளே தான் காரு பைக் எதுனா நிப்பாட்டிக்கலாம்.
கரந்தமலை வந்து ரீச் ஆயாச்சு. உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம். வாங்க உள்ளே போகலாம்.
நம்ம கூட நம்ம சின்ன சின்ன பப்பீஸ்லாம் இருக்காங்க. சரி, உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம் வாங்க. செருப்பு போட்டு போகலாம்ல?
போலாம்ல, அதான் பிரச்சனை.
நம்ம இது எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி சொல்கிறது, லாஸ்ட்டாக எதுக்கு போனோம்ல, கொல்லிமலை. கொல்லிமலை இது மட்டும் தானே போயிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
இதோடு இதே மாதிரி தான் போச்சு. இது கருங்கோழி, காட்டுக்கோழியா அது? இங்கே வளர்க்குறதுன்னு நினைக்கிறேன்.
நார்மல் கோழி, அது வளர்ப்பு கோழி. ஐயா, அதுக்கு மேலே
காட்டுக்கோழி மட்டும் இருக்குது. நார்மல் கோழிக்கும் காட்டுக்கோழிக்கும் வித்தியாசமே இல்லையா? ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து உள்ளே நம்ம ட்ரெக்கிங் பண்ணி போகிறாப்புல இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த வழியெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் மூச்சு வாங்குது. தண்ணி வாங்கவே இல்லை வேற. ஏன் பாய் தண்ணி வாங்கலையா?
அதான் வேணாம் வேணாம்.
ஐயோ. அங்கே போயிட்டு கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃபால்ஸ் இருக்கான். ஸோ வந்து அதையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குளிச்சு பார்த்துருவோம் அங்கேயும் போயிட்டு. இல்லை இது மட்டும் இந்த வாட்டர் கேன்லாம் போட்டிருக்காங்க. எல்லா மலையிலும் இதான் பண்ணுறாங்க.
அதான் route map.
Route map, water கேன்லாம் route map ஆகுது. மேப் ஓடிட்டுருக்கு. இல்லை இந்த டவர் இந்த இடத்துல வந்து கிடைக்கல. ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு இடத்துல தான் வந்து இந்த டவர் கிடைக்குது. போகிற பாடெல்லாம் பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது. இந்த இதில் சொல்கிறாங்க பர்கல்ஸ், இந்த இடத்துல நம்ம உயிர் தப்பிக்க ஒரே ஒரு வழி தான் இருக்குது. சீக்கிரம் இந்த இடத்த விட்டு நம்ம கடந்து போகணும். அது மட்டும் தான்.
You have arrived.
இது வேற. ஒரு வேளையை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த கரடி குட்டி இந்த என்னமோ மழை இந்த காட்டு மாடு அப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க.
பார்ப்போம்.
காட்டு மாடு வந்து எப்படி சொல்கிறது, அது காட்டு மாடுக்கு இங்கிலீஷில் என்ன பஃபனா
பப்பன் தெரியல.
என்னது பைசன் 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 வந்து இருக்குது. ஸோ அதுகிட்ட பார்த்தே நம்ம இருக்கணும். அதை நம்ம சீண்டோம்னா அது நம்மளை சீண்டிடும். இந்த கரந்தமலை பார்த்தீங்கன்னா Trichy யில் வந்து ஒரு 85 கிலோமீட்டர் வரும் இந்த கரந்தமலை.
100 வருது,
எத்தனை கிலோமீட்டர்?
100.
100 கிலோமீட்டரா?
In 200 meters, you will arrive at your destination.
100 kilometre வருது Trichy யிலேருந்து. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Trichy யிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக உங்களுக்கு நத்தம் வந்துட்டு நத்தத்துலேருந்து ரைட் சைடு எடுத்துட்டிங்கன்னா கரந்தமலை அப்படிங்கிற ரோடு வந்து நம்மளுக்கு வரும். ஸோ அதில் ஒரே ரோடு தான். வந்தீங்கன்னாவே சப்த கன்னிமார்கள் தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரந்தமலை செல்லும் வழி.
கரந்தமலை செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போர்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து
பூரா விற்றுட்டா கொஞ்சோண்டு அவங்க வச்சுருக்காங்க.
அந்த தர்கா மட்டும் இருக்குது.
பா அதில் இறங்குங்க நேரம்.
ஆனால் நாங்கள் இந்த இதை பார்த்துட்டு நாங்கள் மாறி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு வந்தோம். ஏரோ காட்டுது இல்லை, இங்கிட்டு தான் காட்டுது.
இந்த பள்ளத்தில் இருக்கணும். நீங்கள் வரையிலே
நாங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக, இது ஸ்ட்ரைட்டாக இருக்கும், சரி ஸ்ட்ரைட்டாக தான் போகணும் போல அப்படின்னு நினச்சிட்டோம்.
நீங்கள் வரையிலே.
பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் வழி வந்து நம்ம வந்து மாறி போயிட்டோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா தர்கா போகிற வழி. பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து போகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் ஏறி போகணும். இப்போ போகவங்களையும் நம்ம இருட்டு எதுவும் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 4:30 மணி ஆகுது. ஸோ 4:30 மணிக்கு தான் நாங்கள் வந்து 4:15க்கு தான் வந்து நாங்கள் மலை ஏறவே ஆரம்பிச்சோம், ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ தான் கீழே இறங்கிட்டு இருக்கோம். போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் கிடையாது. இது மட்டும் ரொம்ப இதாக தான் இருக்குது. கல் குழி அது மட்டும் தான் இருக்குது.
கரடு முரடான
கரடு முரடான பாதை தான் இருக்குது.
அது அப்படியே சொல்லாத.
வாயை வச்சுட்டு சும்மா இரண்டா நீ வேற. அந்த தர்கா மட்டும் எப்போயாவது ஒரு விசேஷ நாட்கள் வந்து அந்த தர்கா வந்து ஜீனி வச்சு அங்கே வந்து சாமி கும்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் கரந்தமலை வர மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அங்கே போயிட்டு போய் மேலே போயிட்டு போய் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம கீழே இந்த கரந்தமலையோட அந்த கருப்பசாமி கோயில் அங்கே போயிட்டு நம்ம வந்து அந்த அருவி வரும், சின்ன ஃபால்ஸ். ஸோ அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம்.
பார்த்தீங்கன்னா அது அடர்ந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து நாங்கள் போகிறாப்புல எப்படி சொல்கிறது அப்படி தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு ஒத்தடி பாதை மட்டும் போகுது. அப்படியே பார்க்கவே ஒரு மட்டும் இதாக இருந்துச்சு. பக்கத்தில் உள்ள கேட்டாப்புல, அமைச்சரே நம்ம கரெக்டான ரூட்டில் தான் போகிறோமா அப்படின்னு கேட்டார். கரெக்டாக தான் ஏன் போகிறோம், வாயா நீ வேறு சும்மா இருயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்து நம்ம வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இங்கிட்ட ஒரு ரூட்டு போகுது பார்த்தீங்களா, இந்த ரூட்லேருந்து தான் நம்ம வரணும். நம்ம மாற்றி சுற்றி வரோம் நம்ம. இதான் அந்த கருப்பு வந்து temple. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வந்து கெடாலாம் வெட்ட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலே ஒரு temple இருக்குது, அந்த கோயிலில் தான் வந்து கெடா வெட்டி சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபால்ஸுக்கு நடுவில் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா கணேசன், கன்னிமார்கள், கருப்பசுவாமி. ஸோ அந்த கோயிலை வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கருப்பசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. வேணுனது எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாங்கள் போனால் சண்டே டைம்னால அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு கூட்டம் வந்து கிடையாது இங்கே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழுக்கு பாறை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதை பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம உட்காந்து சரன்னு வந்து வழுக்கிட்டு போகலாம்.
சொல்ல அதில் என்ன இல்லைங்க, சருன்னு வலிக்கிட்டு வருவாங்க இல்லை, அது மட்டும் அந்த அதில் போட்டிருந்தாங்க வந்து சூப்பராக. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இது வந்து ஆலமரம், ஆல விழுது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதை வந்து செக் பண்ண போகிறோம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 62 கிலோ. ஸோ வந்து இது தாங்குதா அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எல்லாம் நிறையா ஆழ விழுதை பற்றி உங்களுக்கே தெரியும்.
ஐயோ காமெடி பண்ணக்கூடாது.
ஸோ வந்து எப்படி இருக்குன்னு நான் ஊஞ்சல் ஆடி காட்டுறேன்.
ஆஹா,
வழுக்குது. ஒரு வேளை பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிக்குது. கையெல்லாம் பாருங்களேன், கை காட்டு சவந்துருச்சு.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், ஜாலியாக தொங்கி விளாண்டுட்டு இருந்தேன். நண்பர் சொன்னாப்புல, ஏய் செவ்வாழை தாண்டா தாண்டு அப்படின்னு சொன்னாப்புல. எங்கே தாண்டுறது, நானே தளர்ந்துட்டு இருக்கேன்டா மட்டும் தான் அந்த இருந்துச்சு.
அவ்வளோதான், ஒரு வேளை முடிச்சு முடியல, ஏன்னா ஓரம் வழுக்குது. இது வந்து இந்த புளியஞ்சோலை இருக்குல்ல, இந்த புளியஞ்சோலை அப்படியே செட்டப் மட்டும் இருக்குது.
அந்த மாதிரி இருக்கு, புளிஞ்ச மாதிரியே இருக்கு.
இப்படியே நடந்து போனால் அந்த பெரிய ஃபால்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஏன்னா அப்படியே அங்கே ஃபன் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த கன்னிமார் தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை வந்து குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். மேலேருந்து அதை அடைச்சிட்டு விட்டாங்க தண்ணியை. சூப்பராக வந்து திறந்து கொட்டுச்சு. அப்படியே ஒரு குளியல் போட்டேன். அதே போல் நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து வழுக்கிறேன்னு சொல்லிட்டு சர்ன்னு போனாப்புல கால் ஸ்லிப் ஆயிடுச்சு. அது ஒரு சீன் ஆயிடுச்சு அங்கே.
என்னாச்சு, கால் விட்டியா? ஆ,
கெடா வெட்டு எல்லாமே அங்கேயே பண்ணுவாங்க.
கடை இறங்கி வெட்ட மாட்டாங்க, சும்மா வடிச்சு போடுவாங்க.
கெடா வெட்ட மாட்டாங்க. ஆ, அது கெடா வெட்டாமல் கும்பிடுவாங்க பொங்கல் வச்சு.
கடா வெட்டாமல் பொங்கல் வச்சு சாம்பார் இது வச்சு சோறு வடிச்சு போடுவாங்க, அன்னதானம் போடுவாங்க.
ஆ, ஏன்னா மேலே கருப்பு இருக்குல்ல, கெடா.
மேலே கருப்பையில் வெட்டுவாங்க, மேலே கடா வெட்டுறது.
ஆ, கெடா வெட்டுவாங்க. இங்கேருந்து 3 மைல் மேலே போவாங்க எடுத்துட்டு.
அது கல்யாண கருப்பு.
கல்லணை கருப்பு. ஆ, இல்லை அந்த தர்கா வந்து என்ன சொன்னாங்கன்னா மேலே 3 கிலோமீட்டர் மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னாங்க.
அதுதான் அது.
அதே தான்.
ஆ,
அது தர்கா வந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு இங்கிட்டு இருக்கு, அரை கிலோமீட்டருக்கு அந்த கல்யாண கருப்பு இருக்கு.
கல்லணை கருப்பு தர்கா வந்து என்ன இப்போ யாருமே இதுக்கு யூஸ் பண்ணுறது இல்லை.
ம். அங்கே வந்து
தர்கா வந்து போகிறாங்க.
இல்லை போகிறதேன் அவங்க போவாங்க.
இல்லை என்ன விவசாயம் நடக்குது மேலே? விவசாயம் என்ன நடக்குது?
விவசாயம் வந்து சந்தன மரம்.
சந்தன மரங்களா?
ஆமாம், நிறையா வச்சுருக்காங்க அவங்க.
மேலே சந்தன மரம் இருக்கா? ஆ ஆ, ஓ இது
கண்டை ஒரு 10-15 ஏக்கரில் வச்சுருக்காங்க. அப்புறம் உழவு.
சந்தன மரம் மட்டும் வச்சுருக்காங்க.
ஆமாம், அப்புறம் வந்து தென்னை மரம், வாழை,
ம் ஆ
கொட்டை முந்திரி இதெல்லாம் அவங்க வச்சுருக்கா. அப்போ கண்டு.
ஆ,
ம். சந்தன மரம் மட்டும் முடியாது இருக்கு.
லைசன்ஸோடு எல்லாம் வச்சுருக்காங்க கரெக்டாக.
ஆமாம்.
பார்த்துக்குங்க.
இது வந்து பள்ளிவாசல் போகிறது, இது வந்து கோயிலுக்கு போகிறது, அவ்வளோ.
இந்த ரூட் வந்து பள்ளிவாசல் போகிறது, இந்த ரூட் வந்து நம்ம கருப்பு கோயில் போகிறது. அதுதான்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கீழே இறங்கியாச்சு. எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அதே மட்டும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு சாமி கோயில் வச்சிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சுற்றி அவ்வளோ குதிரைங்க வந்து நிரப்பி வச்சிருந்தாங்க. என்னன்னு தெரியல. சுற்றியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மரங்களோட கீழே வந்து கருப்பு கோயில் வச்சிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய குதிரை பாருங்க. சின்ன சின்ன அவ்வளோ குதிரைங்க வந்து இங்கே வச்சிருந்தாங்க. வேண்டுதல் வருஷம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஹார்ட்டை இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்காக கொடுத்துருங்க. Thank you.